வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஜலகாம்பாறை அருவிக்கு நேற்று சனிக்கிழமை விடுமுறை என்பதால் பல்வேறு பகுதியில் இருந்து டூரிஸ்டுகள் குவிந்தனர். தடை செய்யப்பட்ட பகுதிக்குள் சில டூரிஸ்டுகள் செல்ல முயன்றனர். அவர்களை பணியில் இருந்த வனக்காவலர் ருத்ரமூர்த்தி தடுத்தார். ஆத்திரமடைந்த டூரிஸ்டுகள் ருத்ரமூர்த்தியை கடுமையாக தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். ருத்ரமூர்த்தி படுகாயமடைந்தார். திருப்பத்தூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவரது முகத்தில் 3 தையல்கள் போடப்பட்டன. குரிசிலாப்பட்டு போலீசார் விசாரிக்கின்றனர்.
அங்கே ஃபால்ஸுக்கு ஏரியா இருக்குது. அந்த ஃபால்ஸுக்கிட்ட நிறைய பேர் அத்துமீறி போவாங்க. அங்கே டெத்தெல்லாம் கூட நிறைய ஆயிருக்கு. அந்த பகுதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாரையும் கைட் பண்ணிகிட்ருப்பேன். அது மாதிரி கைட் பண்ணும்போது சில பேர் அதை மீறி போனாங்க. அவங்க வார்ன் பண்ணதுனால அவங்க என்னை தாக்கிட்டாங்க. மூஞ்சி மேலே அடித்தாங்க, கீழே தள்ளிட்டு மேலே உட்காந்துட்டு அடித்தாங்க.
யார் யார்?
தெரியாது சார்.
எத்தனை பேர்?
ஃபஸ்ட்டு 2 பேர் இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்துட்டு இன்னொரு 2 பேர் வந்தாங்க. 4 பேர்.
விழுப்புரம் மாவட்டம் தாதாபுரம் புத்தனந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வம். இவரது மனைவி செல்வி. இவர் 5 வெள்ளாடு 39 செம்மறியாடுகளை வளர்த்து வருகிறார். ஆடுகள் அடைக்கப்பட்ட பட்டிக்குள் மர்ம விலங்குகள் நேற்று இரவு புகுந்து ஆடுகளை தாக்கின. இதில் 4 வெள்ளாடுகள் 10 செம்மறியாடுகள் ஸ்பாட்டிலேயே இறந்தன. 10க்கும் மேற்பட்ட செம்மறியாடுகள் படுகாயமடைந்தன. வனத்துறையினர் சம்பவ இடத்தில் மர்ம விலங்கின் கால் தடம், ரோமம் உள்ளிட்டவற்றை சேகரித்து விசாரணை நடத்தினர். ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் அதே பகுதியில் 7 ஆடுகள் மர்ம விலங்குகளால் கடிபட்டு இறந்தன. ஆடுகள் தொடர்ந்து பலியாவதை தடுக்க வனத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். வெள்ளிமேடுப்பேட்டை போலீசார் விசாரிக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவில் விநாயகர் சதுர்த்தி விழா ஆகஸ்ட் 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கஜமுக சூரசம்ஹாரம் விமர்சையாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு உற்சவர் விநாயகர் வாள், வில், அம்பு ஆயுதங்களுடன் வெள்ளி யானை வாகனத்தில் எழுந்தருளினார். பின்னர் மேளதாளம் முழங்க தெப்பக்குளத்தை வலம் வந்தார். கஜமுகாசுரன் ஆணவத்துடன் விநாயகரை 3 முறை சுற்றி வந்து ஆர்ப்பரித்தான். அதைத் தொடர்ந்து கற்பக விநாயகர் கஜமுக அசுரனின் தலையை கொய்து வதம் செய்யும் கஜமுக சூரசம்ஹாரம் விமர்சையாக நடைபெற்றது. விநாயகர் தனது வலது தந்தத்தை உடைத்து கஜமுகனை வதம் செய்ததாக ஐதீகம். அதை எடுத்துக்காட்டும் விதமாக பெரிய யானை தந்தத்திற்கு பூஜை செய்யப்பட்டது. விநாயகரிடம் இருந்து யானை தந்தம் புறப்பாடாகி கஜமுக சூரசம்ஹாரம் நிகழ்த்தப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை தரிசித்து மனமுருகினர்.
என்ன புசுன்னு வச்சு ஆடை சூப்பரா இருக்கும்.